Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே வந்து கோலம் போடுறதுக்கு அரிசி தான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். நேற்றுக்கே ஊற வச்சுட்டேன். அதை அரைக்கிறதுக்கு நேற்று டைம் இல்லை. இன்றைக்கி வந்து காலையில் எந்திரிச்சோடனே அரிசி மாவுலாம் அரைச்சிட்டு கோலமே வந்து போட்டுட்டேன். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் போடலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டேன், கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நேற்றுக்கு ஊற வச்சிருந்த அரிசி மாவுலாம் இருந்தது. அது நல்லாவே புளிச்சிருச்சு, மேலெல்லாம் பொங்கி வந்துட்டுருக்கு போல். நாங்கள் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே தான் எழுந்திரிச்சேன். சரி உட்காந்துட்டு காஃபி குடிச்சிட்டு பேசிகிட்டே இருந்தோம். அந்த மாவெல்லாம் வழிஞ்சு ஊற்றிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மாவு எல்லாத்தையும் வந்து நல்லா தழுவி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். காலையில் சமைக்கும் போது கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் சமைக்கிற மாதிரி இருந்தது. நேற்று மாவு அரைக்கும் போதே பிளான் பண்ணியாச்சு. இட்லி ஊற்றிட்டு வந்து கார சட்னி வச்சுட்டு குட்டியே மினி போண்டா மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லி வச்சாச்சு. அதே மாதிரி தான் வந்து பிளான் பண்ண மாதிரியே வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் அரிசி ஊற வச்சுட்டு அந்த அரிசி மட்டும் ஃபஸ்ட்டு சாப்பாடு வேகிறதுக்கு எப்படி இருந்தாலும் டைம் எடுக்குது. அதனால் வந்து அரிசி உல வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம டிஃபன் செய்கிற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் சட்னி தான் பண்ண போகிறேன். ஒரு 4 கேரட் குட்டி குட்டியாக இருந்தது. அது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டா வந்து கேரட் சட்னி வந்து ரெடி ஆகிடும். நேற்றுக்கு அரைச்சி வச்ச வடை மாவுமே இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். வேறு ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சுட்டு இருந்தேன். அந்த பாத்திரத்தை வந்து மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து சமைக்கிறதுக்கு வேணுன்ற அளவுக்கு வந்து எடுத்துட்டேன். வடை போடுறதோ போண்டா போடுறதோ போடும் போது பிளான் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு 2 நாள் வந்து காலி பண்ணிடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வச்சு சாப்பிடும் போது நல்லா இருக்காது. அது வந்து 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டா நல்லாயிருக்கும். இது கருப்பு உளுந்து போட்டதுனால என்னன்னு தெரியல, நம்மளுக்கு அந்த அளவுக்கு கலரில் தெரிய மாட்டேங்குது. பச்சை மிளகாவுமே காரம் தெரியல. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் கருவேப்பிலை எதுவுமே நாங்கள் எடுத்து கீழே போடவே இல்லை, அப்படியே தான் சாப்பிட்டோம். அது ஒயிட் கலர் உளுந்து வச்சுருந்தா நம்மளுக்கு அந்த கலர் தெரிஞ்சிருக்கும், உடனே எடுத்துருவோம். இது பிளாக் கலரில் இருக்கிறதுனால வந்து அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் சாப்பிடும் போது டேஸ்ட்டுமே நல்லா தான் இருந்தது. ரொம்ப வந்து காரமாலாம் இல்லை, நல்லா இருந்தது. இட்லியுமே வந்து ஊற்றி வச்சுட்டேன். இட்லி ஊற்றும் போது நார்மலாக வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுத்துகிட்டு வந்து உடனே இட்லி ஊற்றிட்டா கரெக்டாக வராது. நார்மலாகவே எனக்கு இட்லி சரியாக வராது. அதனால் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றினா ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி கேரட்டு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 கேரட் குட்டி குட்டியாக தான் இருந்தது. அந்த கேரட் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கேரட் சட்னி பொறுத்த அளவுக்கு நம்ம காஞ்ச மிளகாய் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு காரம் தெரியாது. கேரட் சட்னியில் வந்து காரம் தெரியாது இருக்கிறதுக்கு ரீசன் வந்து கேரட்டுமே கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், வெங்காயமே இனிப்பாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம காஞ்ச மிளகாய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டா காரம் அந்த அளவுக்கு தெரியாது. எனக்கு டைம் இல்லைன்றதுனால நான் மொத்தமாக எல்லாமே ஒன்றாவே போட்டுட்டு சும்மா சிம்மிலே வச்சுட்டு அப்பப்போ நம்ம வதக்கி விட்டுட்டாலுமே கரெக்டாக இருக்கும். இட்லியுமே வந்து ஊற்றிட்டேன். இட்லி வந்து ஒரு தட்டு எடுத்துட்டேன், மிச்சம் ஒரு தட்டு வச்சுருக்கேன். நார்மலாக வந்து ரோஸ் மித்தி 2 பேருமே ஸ்கூல் போகும்போது மினி இட்லி மாதிரி போட்டுருவேன். குட்டி குட்டியாக இருக்கும். அது சாப்பிடும் போது அவங்களுக்கு தெரியாது. நார்மலாக வந்து இட்லி சாப்பிடும் போது ஒரு இட்லி 2 இட்லி அப்படி தான் கனெக்ட் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் மினி இட்லி போட்டேன்னா கொஞ்சம் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாதுன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட வச்சிடலாம். சரி இன்றைக்கி வீட்டில் தான் இருக்காங்க அவங்க, அதனால் வந்து இன்னொரு தட்டு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். மினி இட்லி வந்து போடல, அதனால் ஒரு தட்டு எக்ஸ்ட்ரா வச்சுருந்த மாதிரி இருந்தது. பத்தலைனாலும் பரவாயில்ல, சாரி பத்திடுச்சுன்னா ஓகே, பத்தாமல் போயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். அது சட்னிக்கு ரெடி பண்ண வெங்காயம், தக்காளி, கேரட்லாம் வந்து சிம்லேயே வச்சுட்டு வதக்கி வச்சுட்ருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பச்சை பயிறு தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ரெண்டு பேருமே வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்நாக்ஸ் வெளியில் வந்து வாங்கி கொடுக்க வேணான்றதுனால வந்து இதையே வந்து நம்ம வேக வச்சுட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. கேரட் சட்னி வந்து உளுந்து போடணும்னா நான் மறந்தே போயிட்டேன். திரும்ப வந்து அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்து வந்து நல்லா வறுத்துட்டு அதில் போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து இதில் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய், பச்சை கருவேப்பிலை ஒரு பொடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை போட்டுட்டு தேங்காய் வந்து ஒரு 2 பீஸு அந்த மாதிரி இருந்தது நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம், நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து தேங்காய் துருவலாகவே இருந்தது. நான் அதுக்கப்புறம் அது அரைக்கும் போது போட்டு சேர்த்து அரைச்சிட்டேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நார்மலாக கேரட் சட்னி வைக்கும் போது தேங்காய் கருவேப்பிலை போட்டால் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து பச்சை பயிருமே வந்து ஸ்நாக்ஸ்க்காக வேக வச்சுருந்தேன். குட்டி குட்டியாக வந்து மினி போண்டா மாதிரி போட்டுக்கலாம். வடை போடலாம்னு நினச்சேன். சரி நான் வந்து போண்டாவே போட்டுக்கலாம், வடைனாலுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நம்மளுக்கு கரெக்டாக அந்த ஷேப்லலாம் வராது. தெரியாத ஒன்று நம்ம வந்து திரும்ப வந்து டைம் ஆகிடும். அவங்க லஞ்சுக்கு சாரி சாப்பிட்றதுக்குமே வந்துட்டாங்க காலையில் டிஃபன் சாப்பிட. கடைசியாக வந்து இதை போட்டு முடிச்சிட்டா வந்து வேலை முடிஞ்சிடும். சட்னிக்குமே வந்து ஆற வச்சுருக்கேன். அதை ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டுட்டு தாளிச்சிட்டா சூப்பராக இருக்கும். கேரட் சட்னி பொறுத்த அளவுக்கு கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். அப்போ தான் அது அந்த மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாப்பிடும் போதுமே அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மதியம் வந்து லஞ்சு செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா காலையில் டைம் ஆகிடுச்சுன்றதுனால பொறுமையாக சாப்பிட்டு உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், கேரட் சட்னி, அதுக்கப்புறம் மினி போண்டா வந்து போட்டுட்டேன். நேற்றுக்கு வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சேன், அதெல்லாம் எதுவுமே எடுத்தே வைக்கல. சரி அதை கிரைண்டர் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ரூமில் வச்சுட்டோமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். எல்லாம் மறந்துட்டுனா அது அப்படியே அங்கேயே இருக்கும், கொஞ்சம் இடத்த அடைக்கிற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு கிரைண்டர் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு சாப்பாடு வந்து வடிச்சுட்டு அந்த சாப்பாடுமே எடுத்து வச்சுட்டு பாத்திரம் மட்டும் இருந்தது. அந்த பாத்திரத்தை வந்து கொஞ்சம் அடுப்புலாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு பாத்திரம் வந்து கழுவி வச்சிடலாம். பாத்திரம் கழுவிட்டு வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். காலையில் சமைக்கும் போதே வந்து துவரம் பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். அது எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரையுமே காலி ஆகிடுச்சு. அது வந்து வேறு ஒரு பாட்டிலில் சின்னதாக வச்சுட்டு மிச்சம் இருக்கிற நாட்டு சர்க்கரையை அப்படியே வச்சாச்சு, வேணுன்னும் போது எடுத்துக்கலான்ட்டு. துவரம் பருப்பு எந்த அளவுக்கு ஊறிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சாம்பார் கரெக்டாக வெந்து வந்துடும். ஏன்னா குக்கர் யூஸ் பண்ணாதனால பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். இது பொறுமையாக வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பர்னரில் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சுட்டேன். நம்ம அதுக்குள்ளே வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிக்கிற வேலையெல்லாம் எந்தெந்த வேலை முடிக்கணுமோ அந்த வேலை முடியறதுக்குள்ளே இந்த பருப்பு வந்து பொறுமையாக வேகும். வெங்காய தக்காளியுமே இல்லை, ரோஷனை தான் கடைக்கு அமுச்சு வச்சேன். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, பூண்டு, கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். அது வேகட்டும். அதுக்கப்புறம் பச்சை பருப்பு வந்து மித்தி வந்து ஸ்நாக்ஸ்க்காக கேட்டிருந்தா அது வந்து தாளித்து கொடுத்துட்டு கொஞ்சமாக வந்து சர்க்கரை போட்டு கொடுத்துன்னு அவன் சாப்பிட்ருவான். நாட்டு சர்க்கரை போட்டால் ஆனால் அந்த அளவுக்கு சாப்பிட்டா அது நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. ஒயிட் சுகர் தான் யூஸ் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு அது யூஸ் பண்ணவே கூடாதுன்னு தான் பார்ப்போம். இருந்தாலும் வந்து நம்மளால் அதை வந்து தவிர்த்து இருக்க முடியல. அதனால் சரி கொஞ்சமாக வந்து எப்போயாச்சும் ஒரு டைம் கொஞ்சமாக வந்து சர்க்கரை போட்டு கொடுத்துட்டேன். பூ வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பூவெல்லாம் வச்சு கட்டிட்டேன். இங்கே எப்போயாச்சும் ஒரு டைம் வாரத்தில் ஒரு முறை பூ வாங்கிட்டு கட்டிட்டா வந்து ஒரு வாரத்துக்கிட்ட வந்து நல்லா இருக்குது.
போகணும், நான் இன்னும் போயிட்டு பூ வாங்கிட்டு வரல, கிடைக்கிற இடத்துல போயிட்டு வாங்குற மாதிரி இருக்குது. அவங்க வந்து பூஜை பண்ணணுன்றதுனால கம்பெனிக்கு பூ வாங்கிட்டு போனாங்க. வீட்டுக்குமே கொஞ்சம் தேவையான பூவெல்லாம் கொடுத்தாங்க. சரி, அது வந்து நம்ம தனித்தனியாக வைக்கிறது வந்து இந்த ஃபோட்டோக்கு வந்து நம்ம கட்டிட்டு சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு பூ சேர்ந்தா மாதிரி கட்டுறோம் பார்த்தீங்களா, அது அப்படியே வச்சாலுமே நல்லாயிருக்கு. நார்மலாக ஒத்தையில் வைக்கும் போது நல்லா இல்லை. பூவெல்லாம் கட்டிட்டு கொஞ்சம் மல்லியுமே இருந்தது, அது வேணுன்ற அளவுக்கு வச்சுட்டு மிச்சம் கொஞ்சம் வச்சுட்டேன். விளக்கு ஏற்றும் போது முருகருக்கும் வேலுக்கும் வந்து மல்லி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் காமாட்சியம்மன் விளக்கு இருக்குது. இவங்க 4 பேருக்குமே வந்து மல்லி வச்சுட்டா வந்து வேலை முடிஞ்சிடும். சாமந்தி வச்சாலும் அந்தளவுக்கு நிற்க மாட்டேங்குது. ரோஸ் வச்சாலுமே நிற்க மாட்டேங்குது. பன்னீர் ரோஸ் வந்து இருந்தது, அதை ஒவ்வொரு பூவாக வந்து வச்சுட்டேன். சரி போதும், இது வாடிச்சுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பூ மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டேன். வீட்டில் இருக்கிற வேலை கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உருளியில் இருக்கிற பூவுமே வந்து மாற்றிட்டு தண்ணி எல்லாத்தையும் மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து பூ வச்சுக்கலாம். அந்த உதிர்ந்த பூவெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் போடாமல் அது அந்த அந்த காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இலையெல்லாம் எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற பூ மட்டும் அந்த உருளி சுற்றி வந்து போட்டுட்டேன். அது நல்லாயிருக்கும். கோலம் வந்து அடுத்த வாரம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வாரத்தில் ஒரு நாள் கோலம் போட்டால் நல்லாயிருக்கும். சரி, துணி எல்லாமே வந்து துவைச்சி வச்சுருந்தேன் நேற்றுக்கு, சாரி காலையில் துணி போட்டு வச்சுருந்தேன், அதை எடுக்கவே இல்லை. அந்த துணி எடுத்துகிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸு தனியாக போடுவோம், அப்புறம் பசங்களோட ட்ரெஸ்ஸு என்னோடய ட்ரெஸ்ஸு அப்படி தனித்தனியாக தான் போடுவோம். என்னோடதை வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ரொம்ப வந்து ஏதாச்சும் ஃபேண்ட்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுருவேன். வேறு எதுனா சாரீ இருந்ததுன்னா வந்து அது தனியாக கையில் துவைக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு வந்து துணி எடுக்க வேண்டிய துணியெல்லாம் எடுத்துகிட்டு போட வேண்டிய துணியை எடுத்து மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் லிக்விட்லாம் ஊற்றிட்டு கம்ஃபர்ட்டை ஊற்றிட்டு நம்ம மிஷின் ஆன் பண்ணி விட்டுட்டா வேலை முடிஞ்சிடும். சமைக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பாடுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். குழம்புலாமே வச்சாச்சு. இந்த வேலை முடிச்சுட்டு துணியெல்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உட்காந்து ரிலாக்ஸாக வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து மோட்டிவேஷ்னல் டிப்பாலாம் எதுவுமே சொல்லலை. காலையில் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். அதை பார்த்ததுலேருந்து வந்து யோசிச்சிட்டேன். நிஜமாகவே சொன்னால் வந்து கேலண்டரில் வந்து அந்த மார்க் இன்னியோட டேட் வந்து நாங்கள் ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ரோஷனுக்கோ மித்திக்கோ வந்து கடையில் எதுவுமே ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. காலையில் எந்திரிச்ச உடனேமே ரோஷன் கிட்ட சொல்லிட்டு, இதுக்கப்புறம் வெளியிலலாம் அவன் வாங்கி சாப்பிடாத ரோஷன், அம்மா வீட்டில் என்ன செஞ்சு கொடுக்கணும் அதை தான் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோனை பார்த்தேன். ஃபோனில் வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே கேன்சர் வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த கேன்சர் வர்றதுக்கான ரீசன் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அது எப்படி வரும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துக்கிற அந்த சாப்பாட்டில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து வந்ததுன்னா அதுக்கான மருந்து மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. வர்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம், நம்மளுக்கு எதனா உடம்பு முடியலன்னா கூட நம்ம வந்து நம்மளை பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு ஃபேஸ் பண்ணிக்கலாம். பசங்களுக்குன்னும் போது அது ரொம்ப கஷ்டம்.
ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நம்ம அட்மிட் பண்ணி வைக்கும் போது தான் தெரியும், குட்டி குட்டி குழந்தைங்களுக்குலாம் அவ்வளோ வந்து வியாதி இருக்குது. இது எப்படி இருக்குது, எவ்வளோ அந்த வலி தாங்க முடியுமா? விளையாடுற வயசுலலாம் வந்து கட்டு போட்டுட்டு உட்காந்துட்டு அப்புறம் வந்து அந்த டியூபெல்லாம் வந்து மூக்கில் வச்சு வாயில் வச்சுட்டு அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்கும். எதனா முடியல அந்த பேபி ஹாஸ்பிட்டல்லாம் போனால் நம்மளால் பார்க்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடே சரியில்லை, நம்மளே கெமிக்கல் கலந்த சாப்பாடு தான் சாப்பிட்றோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆர்கானிக்காக சாப்பிட முடியுமான்றது வந்து ரொம்ப கேள்விக்குரியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பாட்டு முறையை மாற்றினாலுமே கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். பசங்களை வந்து அதுலேருந்து இதில் மாற்றுறது கஷ்டம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணலாம், வேறு வழி இல்லைன்னும் போது வந்து நம்ம இப்படி செஞ்சால் தான் நல்லா இருக்குன்னும் போது வேறு எதுவுமே பண்ண முடியாது. சரி ஓகே, நாளைக்கு பார்ப்போம்.